Hi friends, welcome to Devi's home garden. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, புதுசாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்னென்ன பிளான்ட்ஸை வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸை அவங்க கார்டனில் க்ரோ பண்ணலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி கார்டனிங் மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய இந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து தோட்டம் அமைச்சுக்கிறாங்க, மாடி தோட்டம் வைக்கிறாங்க. கிரவுண்டில் பிளேஸ் இருக்குது அப்படின்னா கிரவுண்டில் வந்து தோட்டம் வைக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த பால்சம். நீங்கள் மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, கிரவுண்டில் பிளேஸ் இருக்கு தோட்டம் வைக்கிறீங்கனாலும் இந்த பிளான்ட்டை உங்கள் கார்டனில் க்ரோ பண்ணிக்கலாம். புதுசாக நம்ம கார்டன் வைக்கும்போது ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா கொடுக்குற மாதிரி ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் வந்து க்ரோ பண்ணிக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா இந்த பால்சம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி இந்த பால்சம்லேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து நிறைய கலர்ஸில் சீட்ஸ் போட்டு க்ரோ பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் நமக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் ஆகிரும். ரொம்பவே ஈஸியாக கேர் பண்ணக்கூடியது தான். சீட்ஸும் வந்து நமக்கு ஈஸியாகவே வந்து இந்த பிளான்ட்ஸுக்கெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஈஸியாக ஜெர்னேட்டும் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக நிறைய கலர்ஸில் இருக்கக்கூடிய பால்சம் பிளான்ட்டை க்ரோ பண்ணி பாருங்கள். இதில் கேரிங்னு பெருசாக எதுவுமே இல்லை. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் சன்லைட், ஆர்கானிக்கான ஒரு ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைட்ஸ் கொடுத்தாலே போதும், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நாலு மணி பூ அப்படின்னு சொல்லுவோம். ஈவினிங் விரியக்கூடிய அந்தி மந்தாரை ரொம்பவே அழகாக நிறைய கலர்ஸில் ஈஸியாக வளரக்கூடியது. விதைகள் மூலமாக ஈஸியாக இந்த பிளான்ட்ஸை நம்ம க்ரோ பண்ணிக்கலாம். ரோட்டோரங்களில் எல்லாமே நம்ம இந்த பிளான்ட்ஸை பார்த்துருப்போம். நிறைய கலர்ஸில் இதுவுமே இருக்கும். ஈவினிங் பார்த்திங்கன்னா அழகழகாக பூக்களாக இருக்கும். செடி மொத்தமும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கிழங்குகள்லேருந்தும் நம்ம அந்த செடியை ந நடலாம். ரொம்பவே அழகாக க்ரோ ஆகக்கூடியது. இந்த செடிக்கு கேரிங்னு பெருசாக எதுவுமே நம்ம கொடுக்க வேண்டாம். சாதாரண நம்ம தோட்டத்து மண் போதும். இந்த செடியை வந்து க்ரோ பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக க்ரோ ஆகும். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கணும். இதோட கிழங்குகள் இருந்து வளர ஆரம்பிக்கும். சில நேரம் ரொம்ப தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அழுக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நல்லா வெயில் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வந்து இந்த செடியை நம்ம க்ரோ பண்ணிட்டு வரலாம். ரொம்பவே அழகாக இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் எல்லாம் ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஈவினிங் நம்ம கார்டன் அப்படியே சுற்றி பார்க்கும்போது அப்போ தான் இந்த பூக்கள் வந்து விரிய ஆரம்பிக்கும். ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய அந்திமந்தார செடியை உங்கள் தோட்டத்தில் க்ரோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக காமிக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒரு பிளான்ட் ரொம்பவே ஈஸியாக கேர் பண்ணக்கூடியது. சின்ன ஸ்கூல் பிள்ளைங்க கூட இந்த செடியை வந்து க்ரோ பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கட்டிங்ஸில் ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடியது தான். பத்து மணிப்பூ, பட் ரோஸ், டேபிள் ரோஸ் அப்படின்னு நிறைய நேமில் இதை வந்து நம்ம சொல்லுவோம். ரொம்பவே அழகழகாக நிறைய கலர்ஸில் இருக்கும். நல்ல சன்லைட்டில் நிறைய பூக்கள் கொடுக்கும். மழைக்காலங்கள் மட்டும் இந்த செடிக்கு கொஞ்சம் ஆகாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை தண்ணி அதிகமாக இருக்குது, ரொம்ப மண் வந்து ஈரப்பதம் அதிகமாகி களி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அழுக ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இது தொடர் மழைக்காலங்களில் வந்து இந்த மாதிரி செடிகள் வந்து மொத்தமாக அழுகி போகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த பிளான்ட் க்ரோ பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பாட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு தேவையில்லை. சாதாரணமாக வீட்டில் வந்து நமக்கு வேஸ்ட்டாக வரக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, பிளாஸ்டிக் கவர்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்ஸு இந்த மாதிரி திங்ஸே போதும் இந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணுறதுக்கு. ரொம்பவே அழகாக நிறைய கலர்ஸ் கொடுக்கும். இந்த செடியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. புரோட்டோலுக்கா, பர்ஸ்லான், சிண்ட்ரலா இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் எல்லாமே இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகழகாக இருக்கும். நல்ல ஒரு சன்லைட் மட்டும் போதும், ரொம்பவே அழகாக பூக்கள் நிறைய இருக்கும். இலைகளே தெரியாது, அவ்வளோ பூக்களாக இருக்கும். ரொம்பவே அழகாகவும் நம்ம கார்டனை காமிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஒரு பிளான்ட் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செடி தான், சாமந்தி செடி அப்படின்னு சொல்லுவோம். சாமந்தி பூக்கள் ரொம்பவே அழகாக நிறைய கலர்ஸில் இருக்கும். நல்ல குண்டு குண்டாக நிறைய பூக்கள் பூக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டிஸ், நல்ல ஷார்ட்டாக வந்து வளர்ந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து வளர்க்கக்கூடிய இந்த மேரிகோல்டே அவ்வளோ அழகாக இருக்கும். இதையே வந்து நம்ம தோட்டத்தில் நிறைய க்ரோ பண்ணிக்கலாம். தோட்டம் மொத்தமும் பூக்களாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய இந்த மேரிகோல்டை க்ரோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாடாமல்லி. ரொம்பவே அழகாக நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். நல்ல வெயில் இருக்கும்போது அவ்வளோ பூக்கள் இருக்கும். நல்ல பிரைட் கலர்ஸில் பர்பிள் கலர்லலாம் ஒரு பூக்கள் இருக்கும். நார்மலாக நம்ம எல்லா பிளேஸ்லையுமே பார்த்துருப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர், இதுலேயே ஒயிட், ரெட் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அந்த பிங்க், ஒயிட், அந்த பர்பிள் கலரெல்லாம் சேம் தான், ஒரே மாதிரி கேரிங் தான். சாதாரண மண் போதும் இந்த செடிகளுக்கு. நல்ல வெயில், ஏதாவது ஆர்கானிக்காக நம்ம வந்து சாணப்பொடி இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தாலே அவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் கொடுக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஒரு பிளான்ட்டுன்னு பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பூக்களோட ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயே நிறைய கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்குது. நம்ம வந்து கார்டன் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி செடியை க்ரோ பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பூக்கள் கொடுக்கும். நம்ம புதுசாக கார்டன் ஆரம்பிக்கும் போது நமக்கு பூக்கள் நிறைய இருக்கும் போது பார்க்க அழகாக இருக்கும். நித்திய கல்யாணி செடிகள் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஸோ இதை வந்து ஈஸியாக நம்ம கார்டனில் க்ரோ பண்ணிக்கலாம். விதைகள்லேருந்தும் ஈஸியாக அந்த செடியை க்ரோ பண்ணிக்கலாம். சாதாரண மண் கொஞ்சமாக வந்து ஆர்கானிக்காக ஏதாவது ஒரு கம்போஸ்ட் கொடுத்தாலே ரொம்ப அழகாக க்ரோ ஆகும். ரோஜா செடிகள் பிடிக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எங்கள் தோட்டத்தில் ஒரு ரோஜா செடியாவது வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஸோ ஃபஸ்ட்டாக கார்டன் ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி நாட்டு ரோஜாக்களை வாங்கி அவங்க தோட்டத்தில் க்ரோ பண்ணிக்கலாம். ஹைப்ரிடாக நிறைய ரோஜா வெரைட்டிஸ் இருக்குது. இந்த நாட்டு ரோஜாக்கள் எல்லாம் நம்ம ஈஸியாக கேர் பண்ணக்கூடியது. பூக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் கொடுக்கும். சாதாரணமாக நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய கம்போஸ்ட், ஆர்கானிக்காக எந்த கம்போஸ்ட் கொடுத்தாலும் போதும், ரொம்பவே அழகாக பூக்கள் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி லிக்யூட் ஃபர்டிலைசர், அதாவது ஆனியன் பீல், பனானா பீல் இந்த மாதிரி கொடுத்துட்டு வரலாம். நம்ம கிடைக்கக்கூடிய எல்லா வந்து ஃபர்டிலைசரும் நம்ம வீட்டிலையே இருக்குது. அதையே நம்ம வந்து அழகாக கொடுத்துட்டு வரும்போதே இந்த நாட்டு ரோஜா செடிகளெல்லாம் நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ நம்ம வேறு செடிகள், ஹைப்ரிட் ரோஜா செடிகள் வாங்காமல் இந்த மாதிரி நாட்டு ரோஜாக்கள்லேயே நிறைய இருக்குது வெரைட்டிஸ். அதெல்லாம் வாங்கி நம்ம க்ரோ பண்ணும்போது பூக்களும் நிறைய பூக்கும். அவ்வளோ நோய் தாக்குதல் இருக்காது. அதே மாதிரி மொட்டுக்கள் எல்லாம் நல்லா விரிஞ்சு பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். நிறைய ஹைப்ரிட் ரோஜாக்கள் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அதுக்கு வந்து ஃபெர்டிலைசர் இல்லை அப்படின்னா மொட்டு மட்டும்தான் வரும், பூக்கள் எதுவுமே விரிஞ்சு அழகாக வராது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இந்த நாட்டு ரோஜாக்களில் இருக்காது. இது பார்த்திங்கன்னா ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து ஈஸியாக வந்து க்ரோ பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கட்டிங்கில் நம்ம வந்து க்ரோ பண்ணிக்கலாம். எல்லா நாட்டு ரோஜாக்களும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கட்டிங்ஸ் வச்சு அழகாக க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு கடையில் தான் போய் வாங்கணும் அப்படின்னு இல்லை. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் யார்கிட்டையாவது இந்த மாதிரி ரோஜாக்கள் இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன கட்டிங் எடுத்துகிட்டு வந்து ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ரோஜா செடிகளை நீங்கள் க்ரோ பண்ணி பாருங்கள். நிறைய ஹைப்ரிட் ரோஜாக்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்பராக என்பிகே அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்கும்போது தான் அந்த பூக்கள் வந்து விரிய ஆரம்பிக்கும். இது வந்து கார்டன் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ரோஜா செடிகள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் போயிடும். ஸோ நார்மல் நம்ம நாட்டு ரோஜாக்களை க்ரோ பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், காஸ்மோஸ். இதுவும் மேரிகோல்ட் பிளான்ட்ஸ் மாதிரி தான். ப்ராப்பர் வந்து ரொம்ப கேரிங் அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டாம். மேரிகோல்ட் பிளான்ட்ஸ் க்ரோ பண்ணுற மாதிரியே தான் இதுவும். சாதாரண மண், கொஞ்சமாக கம்போஸ்ட் கொடுத்தா போதும், ரொம்ப அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். நல்ல சன்லைட் வேணும். சன்லைட் இருக்கும்போது நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்போ மாடி தோட்டம் வச்சுருக்கோம், ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சீட்ஸும் ஈஸியாக அந்த பிளான்ட்ஸுக்கெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பிளான்ட்ஸை நீங்கள் வந்து க்ரோ பண்ணும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக பூக்கள் கொடுக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த காஸ்மஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து க்ரோ பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம கார்டன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சீசனல் பிளான்ட்டுன்னு தான் சொல்லலாம். ஒரு டைம் வந்து நிறையா ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சீட்ஸ் எடுத்து வச்சு நெக்ஸ்ட்டு நம்ம சீட்ஸ் போட்டு அடுத்தது வந்து புதுசாக தான் பிளான்ட்ஸ் க்ரோ பண்ணி அப்புறமா நம்ம வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே வரணும் இந்த மாதிரி. ஸோ நம்ம இந்த மாதிரி சீட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அந்த சீட்ஸ் போட்டு செடி வந்து க்ரோ ஆகி ஃப்ளவர்ஸ் கொடுக்குறத பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நமக்கு கார்டனிங் மேலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி நம்ம நிறைய சீட்ஸ் கலெக்ட் பண்ணுறது இந்த மாதிரி வந்து நம்ம ஒன்ஸ் இந்த மாதிரிப்பட்ட பிளான்ட்ஸை வந்து க்ரோ பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டினியூவாக நம்ம கார்டனில் க்ரோ பண்ணிகிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் கனகாம்பரம். நிறைய பூக்கள் கொடுக்கும், கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் கொடுக்கும். கேரிங் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். நல்ல வெயில் வேணும் இந்த செடிக்குமே. நல்ல வெயில் இருக்கும்போது நிறைய பூக்கள் கொடுக்கும். நிறைய பூக்கள் கொடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த பிளான்ட்டை வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு வரும்போது நமக்கு மறுபடியும் புதுசாக வந்து துளிர் விட்டு நிறைய பூக்கள் வர ஆரம்பிக்கும். ரொம்பவே ஈஸியாக கேர் பண்ணக்கூடியது. இந்த செடி நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சாமிக்கு வந்து நம்ம மாலையாக கட்டி போட்டுக்கலாம். சாதாரண மண் கம்போஸ்ட் போதும், கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் கொடுத்து உங்கள் கார்டனை ரொம்பவே அழகாக காமிக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜினியா. ரொம்பவே அழகாக நிறைய கலர்ஸில் அந்த பூக்கள் இருக்கும். நல்ல பிக் சைஸாக பூக்கள் இருக்கும். அதே மாதிரி சிங்கிள் பெட்டல்ஸ் வந்து அதுவும் ஒரு அழகாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பூக்களில் நிறைய பூக்கள் கொடுக்கும். ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடியது தான். விதைகள்லேருந்து இந்த பிளான்ட்ஸ் ஒரு ஒன்றரை மாதத்தில் நமக்கு பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுவும் ஒரு சீசனல் பிளான்ட். நம்ம இந்த பிளான்ட்லேயுமே பூக்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு விதைகள் மூலமாக க்ரோ பண்ணி நெக்ஸ்ட் நம்ம க்ரோ பண்ணிகிட்டே வரணும். நம்ம கார்டனில் இந்த மாதிரிப்பட்ட செடிகள் இருக்கும்போது நமக்கு ரொம்ப கார்டனிங்லேயே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சீட்ஸ் கலெக்ட் பண்ணுறது, அதை வந்து நெக்ஸ்ட்டு நம்ம போடுறது, அதுலேருந்து முளைச்சி வரதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஃப்ளவர்ஸ் கொடுக்கும்போது அதுவும் ஒரு தனி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ஃப்ளவரிங் பிளான்ட்ஸில் இந்த ஜினியாவும் ரொம்பவே ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடியது. இந்த ஜினியா பிளான்டோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் ரொம்ப பிரைட்டாக இருக்கும் நம்ம கார்டனில் இருக்கும்போது. நல்ல ஒரு சன்லைட், கொஞ்சமாக கம்போஸ்ட், கார்டன் சாயில், இதிலே அவ்வளோ கலர்ஃபுல்லாக நிறைய பூக்கள் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக நல்ல கலர்ஃபுல்லான எல்லோ கலரில் பூக்கக்கூடிய ஒரு செடி தான் ஸ்டார் டெய்ஸி, பட்டர் டெய்ஸி அப்படின்னு சொல்லுவோம். டெய்ஸி ஃபேமிலியோட ஒரு பிளான்ட் ரொம்பவே அழகாக குட்டி குட்டி பூக்கள் நிறைய இருக்கும். இந்த பிளான்ட் ஒரு ஈஸியாக கேர் பண்ணக்கூடியது. ப்ராப்பராக வந்து நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நல்ல வெயில் ப்ளஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நமக்கு கார்டன் சாயில் கொடுத்தா போதும். கம்போஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொடுத்துட்டு வரலாம். நம்ம வந்து ரெகுலராக ஃபெர்டிலைசர் கொடுக்கலனா கூட இந்த பிளான்ட்ஸ்லலாம் அவ்வளோ பூக்கள் இருக்கும். நல்ல வெயில் மட்டும் வேணும் நிறைய பூக்கள் கொடுக்கறதுக்கு. ஒரு செடியில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பூக்கள் இருக்கும். அவ்வளோ அழகாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கார்டனை வந்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக காமிக்கும். சீட்ஸ்லேருந்து இந்த பிளான்ட்ஸை நம்ம ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். கொடிகளில் க்ரோ பண்ணக்கூடிய ஃப்ளவரிங் பிளான்ட்ஸில் ரொம்பவே ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கு புஷ்பம் ரொம்பவே ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். விதைகள் போட்டு ஒரு த்ரீ டேஸில் முளைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சீக்கிரமாக க்ரோ ஆகி ஒன் மந்த்லலாம் நமக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். ரொம்பவே அழகாக நம்ம கார்டனில் க்ரோ பண்ணிக்கலாம். நிறைய மருத்துவ குணங்களும் உள்ளது தான். இதிலே இப்போது சிங்கிள் பெட்டல்ஸ்லேயே நிறைய கலர்ஸ், டபுள் பெட்டல்ஸ், மல்டி பெட்டல்ஸ்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம இந்த பிளான்ட்ஸும் நம்ம கார்டனில் வந்து க்ரோ பண்ணிக்கலாம். கொடிகளில் வளர்க்கக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் ரொம்பவே அழகாக நிறைய பூக்களும் கொடுக்கும். இதுவும் ஒரு ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு கொடிகளில் பூக்கக்கூடிய ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் மார்னிங் க்ளோரி. இந்த மார்னிங் க்ளோரியில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கலர்ஸ், ஹண்ட்ரட் கலர்ஸ் மேலேயே இருக்கும். அவ்வளோ கலர்ஸ், வெரைட்டிஸ், பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்பவே அழகாக காலையில் வந்து மலரக்கூடியது. மத்தியானம் பார்த்திங்கன்னா வாடிடும். இந்த மாதிரி ஒரு அழகான நிறைய கலர்ஸ்லலாம் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸை நம்ம க்ரோ பண்ணும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கார்டன். மார்னிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த மார்னிங் க்ளோரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. இதுவும் ஒரு ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஒரு பிளான்ட் பார்த்திங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்திலையுமே நிறைய ஹைப்ரிட் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ராப்பர் கேரிங் இல்லை அப்படின்னா மொட்டு வந்து வாடி விழுறது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நாட்டு செம்பருத்தி செடிகளை நம்ம க்ரோ பண்ணிக்கலாம். சின்ன ஒரு கட்டிங் போதும் இந்த செடிகளெல்லாம் க்ரோ பண்ணுறதுக்கு.
நார்மலாக கார்டன் சாயில் ப்ளஸ் கம்போஸ்ட் கொடுத்தாலே அவ்வளோ பூக்கள் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய பிளான்ட்ஸை உங்கள் தோட்டத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டாக க்ரோ பண்ணுறீங்க அப்படின்னா க்ரோ பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட்ஸ் க்ரோ பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.